பாகுபலி
இருக்கா? சொல்லவே இல்லையே.
பேரை சொல்லுங்க.
பேர் சொல்லவே இல்லையே.
பேரை சொல்லு.
நம்பர் சொல்லியா? பார்த்து சொல்லியா?
ஏய் ஆடுது.
ஆடு
ஏய் என்னடா இந்தாட்ட ஆடுது?
நம்பர் ஆறு.
ஆறு. தாழனூர் வடக்கு சின்னப்ப தெரு புள்ளுவரசு செல்வராசு வந்து சீட்டு.
நம்பர் நாலு.
நம்பர் நாலு. முன்னாள் ரோட்ரா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாகுடி சக்தி ரஞ்சித் ஓட்டுறது. மயிலாகுடி சக்தி ரஞ்சித் ஓட்டாளி.
மயிலாக்குடி மாடு எங்கப்பா? நாலு.
அதே முன்னாள் ரோட்ரா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக சக்தி தமிழ் ஓட்டுறது.
வராப்ல வராப்ல.
வாங்க ரஞ்சித் ஓட்டாளி தமிழ் ஓட்டாளி கொண்டு வருவாங்க. ரஞ்சித் முன்னாள் ரோட்ரா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்தி ரஞ்சித். நம்பர் அஞ்சு தமிழ் ஓட்டுறது.
கமிட்டி எடுத்துருவாங்க.
முன்னாள் ரோட்ரா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்திக்கு பேர் கொடுத்தவங்க வாங்க. தமிழ் தமிழ் ஓட்டுறது.
நம்பர் ஒன்று.
நம்பர் ஒன்னு பாண்டியன் தாழனூர் ரோட்ரா ஓட்டாளி அபி. என்னப்பா
எடுங்க, சீட்டு எடுங்க. கமிட்டி எடுத்துருவாங்கண்ணா.
அங்க எடுங்கய்யா.
ரெடியா ரெடியா. இவன் எடுத்தா கடைசி சீட்டு வரும் பாரு, நான் சொல்கிறேன்.
இருக்குங்க. ஆறாவது பாட்டுக்கு ஆள் வந்துருச்சு.
ஆறாவது சீட்டு வர்றேன்.
ரெண்டு.
நம்பர் ரெண்டு அடைக்கலம் காத்தா ஈனாதுரை சக்திவேல் ஓட்டுறது.
நம்பர் ரெண்டு.
சீட்டு அவங்களே வச்சுக்கோங்க. மாடு பிடிக்கிறது சீட்டு கேட்பாங்க. மூணு நம்பர் மூணு. அதே மயிலாக்குடி சக்தி மத மாடு கூட பாத்துங்க.
இங்க பார்த்து
புனித வடக்கு சின்னப்பர் புனித வடக்கு சின்னப்பர் செல்லுவரசு செல்வராசு நான்காவது மாடு பாத்துக்கோங்க. முன்னாள் ரோட்ரா ஓட்டாளி வீரப்ப நினைவாக ரஞ்சித் ஓட்டுற மாடு. மயிலாகுடி சக்தி மாடு ரஞ்சித் ஓட்டுறாரு. ரஞ்சித் யாரு? கைதுக்கு ஆளை பாத்துக்கிறேன். ஆ ஓகே. நீங்க ஓட்டுறா?
அண்ணன் கொடி சீட்டு துவக்கி வைக்கணும்.
மாடை கொண்டு வாங்கப்பா. எல்லா மாடும் வந்துருக்கு. வராத மாடு வேறு. ஏழு மாடுகள் நான்கு பரிசுகள் நிச்சய பரிசு உண்டு. ஓட்டாடு பாண்டி யாருப்பா?
Okay okay okay.
Committee என்ன பண்றீங்க? ஒரு மாடு போறீங்களா? ஒரு மாடு போகுது வருது, பஸ் வருது. ஓரமா நிப்பாட்டிக்கங்க. அந்த பஸ்ஸுக்கு வழியை விட்டுருங்க.
சீட்டு வாங்கிட்டு தள்ளிட்டு அண்ணா என்ன விட்டுலாமா? ஆ தள்ளி போலாம். போங்க போங்க, பைக்கு வந்து ஓரமா போங்க. பைக்கு பண்ண அந்த மாதிரி மாடு போயிடுச்சு. உள்ள ஆற பார்த்து பைக்கு தள்ளிக்க.
போ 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 போயிட்டார் போயிட்டார் போயிட்டார்.
என்ன ஓட்டாடு முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்தி மாடு.
முன்னாடி மைக்கிறாங்க வண்டியை மைனா மாடு
ஓட்டாளி தள்ளி ஆனா காரை கொஞ்சம் ஓரமா ஓட்டிக்கிறேன். ஏ என்ன மாட்டு ஓட்டாரு?
அது பந்தயம் ஓடுற மாடுன்னு நினைக்கிறாங்க.
அடே கார் பின்னாடி போவாங்க.
இந்த
அப்படியே வாங்க, உள்ளூர் வர அப்படி சொல்லக்கூடாது. வாங்க, கொடிய கொடுங்க. காருக்கு வெளியே முடியா? மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா மெதுவா போ.
போட்டு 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 போட்டு
முதலாவதாக முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்தி மாடு ஓட்டி ஒரு சாரதி தமிழ்.
விட்டு வர்றான் அவன். அதான் இங்கே இல்லையிலே விட்டுருந்தேன்.
இரண்டாவதாக தாழனூர் பாண்டியன் மாடு ஓட்டுநர் ஓட்டாளி அபிநய மாடு இரண்டாவதாக. ஓட்டுநர் ஒரு சாரதி பாண்டியன்.
அதில் யார் கீழே விழுவ போகிறாங்க?
ரெண்டு மெதுவா போங்க, மெதுவாவே போங்க.
பின்னாடி காட்டிக்கிறோமா?
அது அந்த சிவப்பு டீஷர்ட் யாரு?
அதனால சொல்ல முடியுமா எப்படி ஏறுற போகிறதுக்கு?
அப்படியே மெதுவா போ. மாடு தூரத்துலதான் வருது.
போதும் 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 போதும்.
முதலாவதாக முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாடுதுறை சக்தி மாடு ஓட்டு வருகிற சாரதி தமிழ். தமிழ் ஓட்டு வந்து கொண்டிருக்கிறார். இரண்டாவதாக
அண்ணா ரெண்டாவது பேர் என்னண்ணே?
இரண்டாவதாக ஒரு ரஞ்சிதா பேரு.
வீரப்பன் வீரப்பன் மைனாகுடி மைனாகுடி. போ போ போ
இரண்டாவதாக மயிலாடுதுறை சக்தி மாடு ரஞ்சித் ஓட்டாளி ரஞ்சித். மூன்றாவதாக தாழனூர் பாண்டியன் ரோட்லா அபி அவர்களுடைய மாடு மூன்றாவதாக. நான்காவதாக பாண்டியன் தாழனூர் ரோட்லா அபி அவர்களுடைய மாடு நான்காவதாக. அந்த பைக்கு கொஞ்சம் ஓரமாக வாங்க.
விடுங்க விடுங்க மாட்டா விடுங்க.
அப்பா, உங்க மாடு ஓட்டத்துங்க, நீங்க ஓரத்தை வேலையா மாடை ஓட விடுங்களா? இப்படி ஊத்துனா பரிசு கிடைக்காது சொல்லிட்டேன்.
போங்க.
நாலு பேருக்கு பரிசு இருக்குது. நீங்க வர்ற பதினால பரிசு இல்லாம போயிடும். அதே மாதிரி ஓட தண்ணி இருக்கிற ஒரு ஆளு விட்டுட்டு நீ தட்டால ஓடுவா. பைக்கே ஓட வர்ற பைக் வந்து பின்னாடி வரா. ஒரு வீடு வந்து மாடு வந்து போது பரிசு ஓட்ட தெரியுமா? அவன் உயிரை கொடுத்து ஓட்டி கொண்டு இருக்கிறான். கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க. முதலாவதாக மயிலாடுதுறை சக்தி முன்னாள் ரோட்டா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாடுதுறை சக்தி ரஞ்சித் ஓட்டுற தமிழ் ஓட்டுற மாடு.
போட்டு போட்டு போட்டு.
இரண்டாவது அதேதான் மயிலாடுதுறை சக்தி சக்தி ரஞ்சித் ஓட்டுறது. மூன்றாவதாக தாழனூர் பாண்டியன் ஓட்டிய ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு. நான்காவது பாண்டியன் ரோட்லா ஓட்டாளி. நான்காவது ஐந்தாவதாக பாகுபலி தாழனூர் பாகுபலி ஓட்டி வருகிற சாரி காதலுக்கு அப்படியே போட்டா அதே இடத்துல போது அதே இடத்துல மாடு வருது.
போட்டு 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 போட்டு
இந்த பைக்கில் முறையில் ஏற்றி தண்ணி இருக்கிறாலும் பைக்கு தண்ணி வாங்க, பின்னாடி மாடு வருது, பின்னாடி வாங்க. அதை விட்டுட்டு அண்ணா ரெண்டாவது மாடுக்கு பின்னாடி வாங்காலும் பைக்கு ஏறமே வாங்க. ரெண்டு மாடு ஊரை திருப்பி ஓடி கடைசியில பரிசுல இருந்து சொல்லிட்டு போறேன், கண்ணுக்கு எடுத்துட்டு போற பரிசு. ஓடிட்டு வரையா மாடு ஓடுதா ஓட்டாரு நாலு ஓடி ஓடி வருவியா? ஒரு ஓரத்துல வாங்க, பைக் ஒரு ஓரமா வாங்க. சொன்னா கேட்க மாட்டேன். அஞ்சடி வாயா, மாடு வர நேரமே வருது.
போயிரு போயிரு. தண்ணி மணி தண்ணி மணி
முதலாவதாக முதலாவதாக முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்தி ரஞ்சித் ஓட்டி இருக்கிற மாதிரி முதலாவதாக. இரண்டாவதாக முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்தி மாடு தமிழ் ஓட்டி வருகிறார். மூன்றாவதாக தாழனூர் பாண்டியன் ரோட்லா ஓட்டாளி ஆகி அவர்களுடைய மாடு மூன்றாவதாக ஓட்டி வருகிற சாரதி பாண்டி. நான்காவதாக ரோட்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு
தண்ணி ஊத்தாலும் மயிரை பிடிச்சிருக்குங்க.
தாழனூர். ஓரத்துல இருந்து தண்ணி ஊத்துங்க, பின்னாடி மாடு வருது, ஓரத்துல இருந்து தண்ணி ஊத்துங்க. முதலாவதாக முன்னாடி மூணு மாடு தான் வந்துகிட்டு இருக்கு. அந்த அஞ்சு மாடு ஏழு மாடுல மூணு தான் வருது, பின்னாடி வந்துகிட்டு இருக்கு. நம்ம
விடுங்க விடுங்க, மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு மாடு போட்டு.
முதலாவதாக முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரத்தின் நினைவாக மயிலாக்குடி சக்தி மாடு.
எங்களுக்கெல்லாம் கொடி விடுங்க விடுங்க விடுங்க. சரி, போங்க போங்க.
இரண்டாவதாக முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரத்தின் நினைவாக மயிலாக்குடி சக்தி மாடு ஓட்டு வருகிற சாரதி தமிழ். மூன்றாவதாக ரோட்லா ஓட்டாளி மாடு ஓட்டு வருகிற சாரதி பாண்டி.
அடுத்து என்ன சைக்கிள் பந்தயமா?
நான்காவதாக பாண்டியன்
அடுத்து லானூர் இங்கே இல்லை, லானூர்லையா? போயிருமா போயிட்டு ம் போயிட்டு இந்த வீடியோ போதும், மாடை ஊற்றுறோன்னு சொல்லிடுவாங்க.
முதலாவதாக கொடியெடுக்க போறது யாரு?
போங்க போங்க போங்க.
முதல் கொடி யாருக்காக? முன்னாள் ரோட்லா ஓட்டாளியாக முதல் கொடி ராஜித் வருகிறார். முதல் கொடி முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரப்ப நினைவாக மயிலாகுடி சக்தி.
மூன்றாவது மாடு தாழனூர் பாண்டியன் ரோக்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு. மூன்றாவது மாடு தாழனூர் ரோக்லா ஓட்டாளி
ஏன் உள்ள போகுது?
ஏ விஸ்வானே போயிட்டு வந்துரு.
போய்க்கவா போய்க்கவா. அப்படியே அப்படியே
போயா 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 மைக் பண்ணி போயா.
முதலாவதாக தாழனூர் பாண்டியன் ரோக்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு. இரண்டாவது
ஏய்,
தண்ணி ஊத்த சொன்னா என்ன இங்கேயா போனா?
இந்த மாட்டுக்கா?
இந்த முன்னாடி வருதுல வரேன்.
முதலாவதாக தாழனூர் பாண்டியன் ரோக்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகிற சாரதி பாண்டி. இரண்டாவதாக முன்னாள் ரோக்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மயிலாக்குடி சக்தி மாடு. ஓட்டி வருகிற சாரதி தமிழ். மூன்றாவதாக முன்னாள் ரோக்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மைனாக்குடி சக்தி மாடு ரஞ்சித். மாடு தெரியல எனக்கு அந்த மாட்டுக்கு உதவி விட்டு இந்த பைக்கு ஓரமா வாங்க. அப்புறம் கமிட்டியில வந்து பேர் சொல்லாம மாடு ஓடிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடாது. மாடு ஒரு ஆள் ஓட்டுட்டா நாலு பேர் அடிக்கிறாங்க. யாரு பேரு நாலு ஓட்டுருக்காரு. மாத்தி மாத்தி ஓட்டுவோம் நாலு பேரும். பைக்கு ஐயா காவல்துறை வந்து அந்த பைக்கு கொஞ்சம் அப்படியே ஓரமா ஒதுக்கிட்டு வாங்க கேட்டுக்கிறாங்க. நாங்க சொன்னா கேட்க ஓட்டுக்கிறாங்க. உங்களுக்காக மதிப்பு கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். இல்லைன்னா ஆன்லைன் போட்டு கொடுக்கலாம்.
அண்ணே ரியாஸ் அண்ணே.
சொல்லுங்க, இதை போட்டோம்.
மூன்றாவதாக
பின்னாடி காய்ச்சிக்கிறோமா இல்லை போட்டுமா? போட்டு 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 வரட்டும்.
மாடு கயிறு மாற்றி ஓட்டுனா பரிசு கிடையாது.
காதுல எழுக்கிறாரியா?
ஓடலன்னா ஓடிக்கிட்டே இருக்கட்டும்.
காதுக்குள்ள ஓடிடுறது.
முதலாவதாக தாழனூர் பாண்டியன் ரோக்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு முதலாவதாக. முதல் பரிசை ஓட்டும் சொல்ல ரோக்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு. ஓட்டு வருகிற சாரதி பாண்டியன். இரண்டாவதாக முன்னாள் ரோக்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக
ஏ ரஞ்சித்து மாடு போகல, பார்த்து ஓட்டிக்க. அண்ணே வண்டி கொஞ்சம் முன்னாடி
மைனாக்குடி சக்தி மாடு தமிழ் ஓட்டி வந்திருக்கிறார். மூன்றாவது மாடு
ஏ ஓரத்துல ஓரத்துல நிப்பாட்டுனே.
வாங்க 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 வாங்க. மூன்றாவதாக முன்னாள் ரோட்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மைனாக்குடி சக்தி மாடு ரஞ்சித் ஓட்டி வருகிற மாடு மூன்றாவதாக வந்துகிட்டு இருக்கு.
நான்காவதாக தாழனூர் பாண்டியன் ரோட்லா ஓட்டாடு அது அவர்களுடைய மாடு. நான்காவதாக முஸ்லியா ஓட்டக்கூடிய மாடு. தள்ளி தள்ளி பாத்து பார்த்துக்கலாம்.
ஓடு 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 ஓடு.
போட்டு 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 மெதுவா போ மெதுவா போ மெதுவா போ. ஆனா கேமரா கொஞ்சம் வந்துருந்தேன், மாடு தொடர மாட்டேன். ஏ அது கொஞ்சம் வா மாடு வா வா. தமிழா பாண்டியா தமிழா பாண்டியா தமிழ் பாண்டியா. காளைகளுக்கு நிகராக நமது குதிரை குதிரைகள் ஓடிக்கொண்டு வந்து பாருங்க. போன போன தம்பி வண்டியை விட்டு விரசி வருது பாரு. முதலாவதாக முன்னாள் முதலாவதாக முன்னாள் ஓட்டலா ஓட்டாள வீரப்பன் நினைவாக மைனாக்குடி சக்தி மாடு தமிழ் ஓட்டுநர். இரண்டாவதாக தமிழ் நினைவாக இரண்டாவதாக தாழனூர் பாண்டியன் ரோட்லா ஓட்டாடு அது அவருடைய மாடு. இரண்டாவதாக முதல் பரிசு ஓட்டிச் செல்ல மைனாக்குடி சக்தி மாடு.
தம்பி தம்பி ஓட்டியா மாட பாரு அப்படியே
இரண்டாவது பரிசு
மாடுறேன் மா
ஏன் போட்டு படுத்துறியா?
தாழனூர் பாண்டியன் ரோட்லா ஓட்டாளி அது அவர்களுடைய மாடு. தம்பி அந்த கேமரா முன்னாடி வர பைக்கு ஓரமா வாங்கலாம், மாடு இருக்கிறதே வருங்க.
ஓரமா ஓரமா போனேன்.
இந்த தண்ணி ஓட்டுக்கு தப்பு இல்லை, அதுதான் மாட்டுக்கு முன்னாடி முன்னாடி ஓட்டுனா மாடு போயிடும்.
சைடில் நிப்பாட்டி இல்லாட்டி முன்னாடி போனேன்.
தாழனூர் மேகரதன் தனியாக நடத்தப்படும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கலெக்டர் எழுபத்தி ஒன்பதுடைய இரண்டாவது சுற்று சின்ன மாடு இதோ வந்து கொண்டிருக்கிறது. தமிழா பாண்டியா முதலாவது பரிசு விட்டுச் செல்லப்படுவது தமிழா பாண்டியா. தாளனூரா மைனாக்குடியா? தாளனூரா மைனாக்குடியா? மூன்றாவதாக மைனாக்குடி, இரண்டாவதாக மைனாக்குடி, முதலாவதாக தாளனூர். மெதுவா போப்பா, மெதுவா போங்க. முதலாவதாக தாளனூர் பாண்டியன் ரோக்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு. ரோக்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு முதலாவதாக. முதல் பரிசு பெற்றுக் கொள்ளப் போவது யாரு?
வச்சு நம்ம பேர்ல தான் ஓடுது.
இரண்டாவதாக முன்னாள் ரோக்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மைனாக்குடி சக்தி மாடு ஓட்டி வருகிற சாரி தமிழ். மூன்றாவதாக முன்னாள் ரோக்லா ஓட்டாளி வீரப்பன் நினைவாக மைனாக்குடி சக்தி மாடு ரஞ்சித் ஓட்டிட்டு வர்றாரு. மூன்றாவதாக அந்த பைக்கு கொஞ்சம் ஓரமா வந்துட்டீங்கன்னா மாடு நேரா வரும். பைக்கு நேரா வரனால மாடு வளர்ந்து போறது. போட்டியா மாடு போட்டியா? உங்களை வீர வீர நியாயம் பண்றியா? அஞ்சு சொன்ன கேட்க மாட்டீங்களா? பைக்கை நிப்பாட்ட மாட்டீங்களாயா? அவன் அவ்வளவு தூரம் உரியாறாங்க, உயிரை கொடுத்து கொஞ்சம் கூட ஓட்டிக்க மாட்டேங்கிறீங்களா? பைக்கு வராங்க.
போ போ போ.
எல்லாம் வந்துச்சு எல்லாம் வந்துச்சு வரசு ஓட்டுக்க ஓட்டுறாலும் வரசு ஓட்டுக்க. முதலாவதாக தானவர் பாண்டியன் ரோக்கலா ஓட்டாளி அபிமாடா. இரண்டாவதாக மைனாகுடி சக்தி மாடு.
முதலாவதாக தாழனூரா மயிலாக்குடியா? முதலாவதாக பரிசு வேகத்தா போங்க, மாடு ஏத்துல போங்க. முதலாவதாக ரோக்லா ஓட்டாளி அபி தாழனூர் மாடு, மயிலாக்குடி சக்தி மாடா. இடம்பெற பின்னாடி தம்பி அப்படியே போ. முதலாவதாக ரோக்லா ஓட்டாளி அபி அவருடைய மாடு தாழனூர் சாய தம்பி பாட்டு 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 பாட்டு
வீடியோ கவர் பண்ணிக்கலாம். ம்.
மாடு எதுக்காக பிடிச்சிருந்தாங்களா? ஐயா Sivan studio படமாடு பாத்தீங்களா? நாலாவது மாடு போய் பாருங்க. கலெக்டர் போறாலும் போய் நாலாவது மாடுக்கு பரிசு இருக்குன்னு வர சொல்லுங்க. மாட்டிக்கிட்டு ஓட்டுற ஆளா வந்து பாருங்க. எல்லாம் இங்கே நிக்காதீங்க.
சைடுல அடிச்சுட்டாங்க ரெண்டு பேரும். அவனை பிடிக்க அங்கிட்டு.
முதலாவதாக தாழனூர் பாண்டியன் ரேக்லா ஓட்டாளி அபி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக முன்னாள் ரேக்லா ஓட்டாளி வீரத்தின் நினைவாக என்ன வந்திருக்க அடிக்கிறீங்க. மூணாவது மாடு மூன்றாவதாக முன்னாள் ரேக்லா ஓட்டாளி வீரப்பன். வாங்க வாங்க. சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்திட ஊரோடு வரக்கூடிய வீரர்களுக்கு கைப்பற்றி கைப்பற்றி உற்சாகப்படுத்துங்கள். நான்காவது பரிசை தட்டிச் செல்ல அடைக்கலம் காத்த ஐயனார் சக்திவேல் ஓட்டி வரக்கூடிய சாரதி சக்திகள் சொந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்து விழா குழுவுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். வெற்றி பெற்ற.